10ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 7.17 பார்க்கலாம். ஒரு உள்ளீடற்ற உருளையின் உயரம், உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 9 சென்டிமீட்டர், 21 சென்டிமீட்டர் மற்றும் 28 சென்டிமீட்டர் ஆகும். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவை காண்க. நாம இதுக்கு ஒரு படம் வரைஞ்சுக்குவோம். இது உள்ளீடற்ற உருளை, இது உள் ஆரம் ஸ்மால் ஆர், இது வெளியாரம் கேபிட்டல் ஆர், இதனுடைய உயரம் ஹெச். ஹெச் எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்க? 9 மீட்டர். பாருங்க, உருளையின் உயரம் ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்காங்க, அதனால 9 சென்டிமீட்டர். அடுத்து இதனுடைய உட்புற ஆரம் 21 சென்டிமீட்டர், ஸ்மால் ஆர் சமம் 21 சென்டிமீட்டர். அடுத்து இதனுடைய கேபிட்டல் ஆர் கொடுத்திருக்காங்க 28 சென்டிமீட்டர் அப்படின்னு, இதுல 28 சென்டிமீட்டர். எல்லாம் குறிச்சதுக்கு அப்புறம் உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். உள்ளீடற்ற உருளையின் கன அளவு pi into capital R square minus small r square into H சதுர அலகுகள். இதில் அப்ளை பண்ணுவோம். 22/7 into capital R, capital R 28, அதுக்கு ஸ்கொயர் மைனஸ் ஸ்மால் ஆர் அது வந்து 21 ஸ்கொயர் இன்டு ஹெச், ஹெச் எவ்வளவு? 9 ஈக்குவல் டு 22/7 இன்ட்டு இது a square minus b square இல்லையா? A plus b into a minus பின்னு போட்டுக்கலாம். 28 பிளஸ் 21 இன்ட்டு 28 மைனஸ் 21 இன்ட்டு 9 ஈக்குவல் டு 22/7 இன்ட்டு இதை கூட்டினீங்கன்னா 9 4 49 இன்ட்டு 28ல 21 கழிச்சிங்கன்னா 7 இன்ட்டு 9. 7 7ஓட அடிச்சுக்குங்க, பெருக்குவோம். 49 இன்ட்டு 9, 9 இன்ட்டு 9 81, மீதி 8, 4 9 36, 36 8 44. அடுத்து அதை நாம 22ஆல பெருக்குவோம். ரெண்டால பெருக்குங்க, 2 8 8 8 8 2 கூட்டினீங்கன்னா 2 10 8 8 16 1 17க்கு 7 மீதி 1 9, 9702 கன சென்டிமீட்டர் நமக்கு விடையா கிடைச்சிருக்கு.